ஆதர் கொய்ஸ்லரும் ஆல்பர்ட் காம்யூவும் ஆயிரம்தான் படித்தாலும் அவை எனக்கு செய்திகளே. பேர் சொல்லி மிரட்டாதே வேறுண்டு எனக்கு. அறிந்ததும் அனுபவமும் அணியான் கூத்து, வரகணி மாரிமுத்து, கருவநல்லூர் கருப்பசாமி, நையாண்டி மேள கரகமாடும் தச்சநல்லூர் சாதாவும் தான் என்ற கவிஞர் வித்யாசங்கரினுடைய கவிதையோடு நகரங்களே சாட்சி என்ற தொகுப்பு குறித்து திரையெழுத்தாளர் ஆனந்த் குமரேசன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது. எஸ்ரா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்காக மட்டுமல்ல. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் என்னென்னா, ஒரு 2003ல் நான் வந்து சினிமாவுக்கு வரேன். அப்போ சினிமாவுக்கு வந்தப்புறம் தான் தெரியும் ஃபிலிம் கிளப்ஸ் இருக்குது, அவங்க வந்து வேர்ல்ட் சினிமாஸ் எல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ அது எங்கே நடக்குது அப்படின்னா, ஃபிலிம் சேம்பர்னு ஒன்று இருக்குது. இப்போ ஃபிலிம் சேம்பர் எங்கே இருக்குன்னா அது ஜெமினியில் இருக்குது. ஜெமினி எங்கே இருக்குது? இப்படி இப்படி தேடி தேடி போயாச்சு. போனால் அங்கே வந்து நீங்கள் மெம்பராக இருக்கிறவங்கள தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ Membership வந்து ஒரு 600 ரூபாயோ என்னமோ தான் வருஷத்துக்கே. பட் அதுவே நம்மளால் அப்போது அது வந்து ஒரு பெரிய தொகை. அப்போ என்னென்னா, அந்த ஃபிலிம் மூமெண்ட்டில் வந்து படங்கள் திரையிட ஆரம்பித்து மெம்பர்ஸ்லாம் உள்ளே போய் கொஞ்ச நேரம் கழித்து ஒருவேளை அங்கே இருக்கைகள்லாம் இருந்தால் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்போ அப்படி நான் வந்து உள்ளே பயந்து போய் ஒரு படம் பார்த்தேன். அதாவது அந்த திரையரங்கோட அந்த முக்கில் நின்றுட்டு, ஏன்னா எதில் ஏதாவது ஒரு இருக்கையில் உட்காரது பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம மெம்பர் இல்லை, யாராவது வந்து கார்டை காட்டுங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கில் நின்று ஒரு படம் பார்த்தது வந்து ஈரான் திரைப்படமான Children of Heaven. Children of Heaven பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு, அப்போயே நமக்கு ஒரு 20-21 வயசு. அப்போ இப்போ இத்தனை 21 வருஷமாக நம்ம பார்த்த படங்கள்லாம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அப்போ அது பிடிபட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் என்ன நான் உணர்ந்தேன் அப்படின்னா, நாம் பார்த்து பழகியிருக்கிற படங்கள் வந்து திரும்ப திரும்ப சென்டிமெண்ட்ஸை பேசிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த படங்களில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான எமோஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடாக நான் பார்க்குறேன். இப்போ இந்த படம் ஏற்படுத்தின ஒரு உந்துதலில் நான் இந்த மாதிரியான படங்களை பார்க்கணும். அப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, இன்டர்நெட்டு பெரிய அளவில் இல்லை, எல்லாமே காசு தான். அப்போ இன்டர்நெட்டு நீங்கள் போகணுன்னா எல்லாத்துக்குமே காசு கொடுக்கணும். அப்போ என்ன அப்படின்னா, ஆனால் அந்த அந்த ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியான ஒரு நிலமை தான். அப்போ தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுது. அதுதான் எஸ்ரா அவர்கள் எழுதிய உலக சினிமா அப்படிங்கிற ஒரு புக்கு. அந்த புக்கு என்னென்னா, இப்போ அந்த புக்கு என்னென்னா, அப்போதைக்கு வந்து 500 ரூபா, 2004 இதே மாதிரியான ஒரு டிசம்பரில் அந்த புத்தகம் வருது. அப்போ அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் அப்படின்னு தெரியுது. அப்போ நாங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு 50 100ன்னு போட்டு ஒரு புக்கை வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதிகமாக காசு கொடுத்தவர்கிட்ட அந்த புக்கு முதல்ல இருக்குது. இப்போ அவர் படித்து முடிக்கணும். 750 பக்கம். ஸோ 750 பக்கங்கள் மட்டும் கிடையாது, ஒரு 10 தலைப்புகள் இருக்குது. அதில் வந்து சினிமாவோட வரலாறு இருந்தது, உலகின் சிறந்த 100 திரைப்படங்கள் இருக்குது, சிறந்த இயக்குநர்களுடைய நேர்காணல்கள் இருக்குது, அவங்களுடைய கட்டுரைகள் இருக்குது, உலகின் சிறந்த இயக்குநர்களை பற்றின கட்டுரைகள் இருக்குது, இந்திய சினிமாவை பற்றி இருந்தது, சிறந்த இந்திய இயக்குநர்களை பற்றி இருந்தது, திரைப்பட விழாக்களை பற்றி இருந்தது, விருதுகளை பற்றி இருந்தது, வெப்சைட்ஸை பற்றி எழுதியிருந்தார், இன்ஸ்டிடியூட்ஸ், வேர்ல்ட்லேயே பெஸ்ட் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ஸ் பற்றின தகவல்கள் இருந்தது, வேர்ல்டில் சிறந்த ஃபிலிம் மேகசின்ஸ் பற்றின தகவல்கள் இருந்தது, உலகத்தில் சிறந்த சினிமா புத்தகங்களை பற்றிய தகவல்கள் இருந்தது, சில்ட்ரன் ஃபிலிம்ஸ் இருந்தது, டாக்குமெண்ட்ரிஸ் இருந்தது, சினிமாவின் எதிர்காலம் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு இவ்வளோ ஹோலிஸ்டிக்கான ஒரு புத்தகம் அது. இந்த புத்தகம் வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வாங்கியிருந்தாலும் அந்த புத்தகத்தை யார் விட்டு கொடுப்பா இல்லையா? அது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருந்தது. அப்படி மெல்ல மெல்ல அந்த புத்தகம் வந்து வந்து சேர்ந்தது. அந்த புத்தகம் வந்து சேர்ந்த அன்னைக்கு எனக்கு இருந்த மகிழ்ச்சி வந்து அது ஒரு ஆர்கசம்க்கு இணையானது தான் உண்மையிலே. என்னென்னா, அந்த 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 புத்தகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ பெரிய புக்கு அது. அந்த புத்தகம் வந்து எப்படின்னா, ஒரு உண்மையிலேயே சினிமா செய்யணும்னு நினைக்கிற, சினிமா இந்த துறையில் ஈடுபடுற எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அந்த ஒரு கைடு மாதிரி இருந்தது. இல்லைன்னா ஒரு சினிமாக்காரங்களுக்கு இன்னுமே இதை நான் வந்து ரொம்ப உயர்த்தி சொல்லலை, ஒரு பைபிள் மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு அப்ரோச் இருந்தது அதில். அதில் இல்லாத தகவல்களே இல்லை, இல்லாத பார்வைகளே இல்லை. அப்போ அதை படித்து முடிக்கும்போது ஒரு பெரிய அறியாமை விலகின மாதிரி இருந்தது. ஏன்னா அது வரைக்கும் நமக்கு உலக சினிமா பற்றி எந்த அறிமுகமும் இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு நாலேஜ் கெயின் ஆகிருந்தது. அப்போ அந்த நாலேஜை வச்சுட்டு அப்போ அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற படங்களை தேடி தேடி பார்க்கிறது, அந்த இயக்குநர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இப்படி தான் என்னுடைய சினிமா வாழ்க்கையை ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த புத்தகம் மட்டுமல்ல, அந்த புத்தகத்தை எழுதின எழுத்தாளரை பற்றி, எழுத்தாளரோட புத்தகங்களை படிக்கிறது. அப்புறம் எஸ்ரா அவர்களுடைய உலக இலக்கிய பேருரைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செயல்பாடு. இப்போ அதை வந்து ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நான் வந்து கேட்டிருக்கேன். அப்புறம் அவருடைய புத்தக வெளியீடுகள் எல்லாத்துக்குமே நான் அந்த பக்கம் உட்காந்துருக்கேன். இதுதான் முதல் முறையாக நான் இங்கே நிற்கிறேன்.
இதெல்லாம் நடந்து அப்புறம் இப்போ 2023 இந்த 3 நாட்கள் மழை பெஞ்சி இப்போ வேலையெல்லாம் இல்லாமல் ஒரு மனச்சோர்வில் இருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் காலையில் எஸ்ரா அவர்களிடமிருந்து ஒரு ஃபோன் வந்து, இந்த மாதிரி ஒரு புத்தகம் சினிமாவை பற்றி எழுதியிருக்கேன், அதை பற்றி நீங்கள் பேசணும்னு சொல்லும்போது ரொம்பவே உற்சாகமாயிடுச்சு எனக்கு. அதாவது என் வீட்டுக்குள்ளே ஒரு திரைப்பட விழா நிகழ்ந்துட்டு இருந்தது கடந்த 15 நாட்களாக. இப்போ அதில் எழுதியிருக்கிற 25 படங்களில் நான் 10 படங்கள் தான் எனக்கு கிடைச்சது. 10 படங்களையும் நான் பார்த்துட்டேன். இப்போது இந்த புத்தகம் முதல்ல வந்து அனுப்பி தரதா சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நானே நேரில் போய் வாங்கினேன். நேரில் போய் வாங்கினா என்ன ஒரு துயரம்னா, இப்போ நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு எழுத்தாளர். நான் வந்து திரைக்கதைகள் எழுதும் போது ஒரு வார்ம் அப்காக சில புத்தகங்களை படிப்பேன். அதில் எப்பொழுதுமே எஸ்ரா அவர்களுடைய புத்தகங்கள் இருக்கும். ஸோ அப்படியான ஒரு எழுத்தாளரை ஒரு 20 வருஷமாக நாம் ரசித்த கொண்டாடிய ஒரு எழுத்தாளரை சந்திக்க போகும்போது அவர் வந்து, நான் போய் அவர்கிட்ட துக்கம் விசாரிக்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் இருந்தார். மழை வெள்ளத்தில் வந்து புத்தகங்கள்லாம் சேதமாகி அப்படியான ஒரு சூழலில் தான் என்னுடைய முதல் சந்திப்பு நிகழுது. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில ஆக்சுவலாக. பட் என்னென்னா, நான் அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின அந்த உலக சினிமா புத்தகத்தில் அவர்கிட்ட ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு நான் அப்படியே வந்துட்டேன். அப்போது எனக்கு கிடைச்ச புத்தகம் வந்து நகரங்களே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதில் 25 தலைப்புகளில் திரைப்படங்கள், டெலிவிஷன் சீரீஸ், டாக்குமெண்ட்ரிஸ், அனிமேஷன் படம், நான் பெரும்பாலும் எல்லாமே கான்டெம்பரரி ஃபிலிம்ஸ் இருக்குது, சில பழைய படங்களும் இருக்குது. அதை ஒரு அறிமுகம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு அறிமுகம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அறிமுகம்னா அது வெறும் அறிமுகமாக மட்டும் இல்லை, அதுக்குள்ளே சில விமர்சனங்களும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 7 கண்டங்களில் ஏசியாங்கிறது ஒரு பெரிய கண்டம், அதில் ஒரு 48 நாடுகள் இருக்குது அப்படின்னா, இந்த 48 நாடுகள் இருக்கிற அதில் ஒரு 25 படம் அவர் ரேண்டமாக செலக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போது நம்ம நாட்டில் செய்யப்படுற படங்கள் வந்து கற்பனையில் உருவாகிற படங்களாக பெரும்பாலும் இருக்கும்போது, இப்போ இவர் செலக்ட் பண்ணியிருக்கிற எல்லா படங்களுமே பொலிட்டிக்கல் ஃபிலிம்ஸ் தான். எல்லா படங்களும் ரூட்டடான படங்கள் தான். இதில் வந்து ஃபேக்சுவல் எரர்ஸே வர முடியாது. அப்போது வெறுமனே நான் இந்த ஒரு புத்தகத்தை மட்டும் உருவாக்குறதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை பார்த்தே நான் மலைத்து நிற்கிறேன். ஆக்சுவலாக இந்த 25 படங்களை பார்க்கறது கிடையாது. இந்த 25 படங்கள் அது பேசுகிற அரசியலை முழுமையாக புரிந்து கொண்டு அதில் எந்த ஃபேக்சுவல் எரர்ஸும் வராமல் அதை எளிமையாக எழுதி அதை ஒரு புத்தகமாக ஆக்குறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு.
இப்போ எனக்கு என்னென்னா, இதில் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து எஸ்ரா அவர்கள் மேலே இருக்கிற கிரெடிபிலிட்டினால இப்போ இவர் எழுதியிருக்கிறதெல்லாம் சரியா தப்பான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய வேலை நம்மளை போன்ற வாசகர்களுக்கு கிடையாது. ஏன்னா எப்படினாலும் அவர் வந்து அந்த வேலையை அவர் செஞ்சுருக்க போகிறார். அப்போ இது இங்கே தான் ஒரு எழுத்தாளன் மனத்தில் இருக்கிற அன்பு வெளிப்படுறதா நான் பார்க்குறேன். இது வெறுமனே ஒரு புக் எழுதணும், அதை வந்து ஒரு தொகுப்பாக போட்டோம், 1000 பிரதி வித்துச்சு அப்படின்னு நினைக்கிற ஒரு இடத்துலேருந்து இதை செய்ய முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது இது வரைக்கும் ஒரு 10க்கும் மேற்பட்ட சினிமா புத்தகங்களை எழுதியிருக்காரு. நான் எல்லாத்தையுமே வாசிச்சிருக்கிறேன். நிறைய படங்களை அறிமுகம் செய்திருக்கிறார். அப்போ இப்போ இந்த புத்தகத்தில் எந்த மாதிரியான மனிதர்களை, எந்த மாதிரியான வாழ்க்கையை அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கார் அப்படின்னா, இப்போ பொறாமையால் தன்னுடைய இடுப்பை ஒடித்த அண்ணனின் மீது கோபமோ வெறுப்போ கொள்ளாமல் அன்பை மட்டும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறுவனை ஒரு படத்தில் நீங்கள் பார்க்கலாம். அறியப்படாத மலை குகைகளில் ஏதேனும் அரிய கனிமங்கள் இருக்கக்கூடும், அது கிடைச்சிட்டா தன்னோட வாழ்வில் வந்து அதிர்ஷ்டம் வந்துடும் அப்படின்னு அதை தேடி தனி ஆளாக எங்கெங்கே ஏதேதோ மலைகளை ஏறி தன்னோட குடும்ப பிரச்சனைகளை தீர்த்துலாம் அப்படின்னு அலைகிற ஒரு ஆணை நாம் சந்திக்கிறோம் ஒரு படத்தில். ஒரு படத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதில் அந்த அந்த பிரச்சனை ஏன்னு அந்த உண்மை சொல்லப்படவே இல்லை, ஆனால் அந்த கதை நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு கதை இருக்குது. இப்போ நீதிக்காக போராடும் உணர்வை மக்களிடம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஜப்பானில் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது 47 ரோனின் என்கிற சாமுராய் வீரர்களின் கதை. இப்போ ஜப்பானுக்கு அப்படி ஒரு கதை இருக்குது. இப்போ சைனாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி, சைனாவில் சிரிப்பதற்கு உதட்டை எவ்வளவு விரிக்க வேண்டும், எப்படி 8 பற்களை காட்ட வேண்டும் என பெண் விற்பனை பிரதிநிதிகளுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு முகாமை பற்றிய தகவல் ஒரு டாக்குமெண்ட்ரியில் வருது. இப்போ ஈரானில் தடையை மீறி இயக்கப்பட்ட ஒரு படம், ஜாஃபர் பனாஹியோட ஒரு படம், கவர்மெண்ட்டோட தடையை மீறி இயக்கப்படுற ஒரு படம் கான்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த திரைக்கதைக்கான விருதை பெறுகிற ஒரு படமாக மாறுகிறது. அந்த படத்தை பற்றிய அறிமுகம் இருக்கு. இப்போ மருத்துவராக இருந்து பின் ஒரு விரிவுரையாளராக மாறி அப்புறம் தொலைக்காட்சியில் அறிவியல் மற்றும் வரலாற்று ஆவணப்படங்களின் தொகுப்பாளராக பணியாற்றி வரும் ஒரு பெண் ஒருவரோடு சேர்ந்து நாம எகிப்தின் ரயில் பாதைகளில் பயணிக்கிற ஒரு அனுபவத்தை ஒரு படம் கொடுக்குது. அதாவது மருத்துவராக தொடங்கி அவங்க விரிவுரையாளராக மாறி அப்புறம் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக மாறுறாங்க. இப்போ பதேர் பாஞ்சாலி நம்ம எல்லாரும் கொண்டாடுற ஒரு படம். பதேர் பாஞ்சாலி எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை பற்றின ஒரு அறிமுகம் இருக்குது. இப்போ சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்த Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten கடைசி நாள், அது ஒரு படமாக இருக்குது.
இப்போ இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் செய்த போர்க்குற்றங்கள் மீது நடைபெற்ற சர்வதேச விசாரணை, அது பற்றியான ஒரு படம். இப்போ அரசியல் நெருக்கடிகளாலும் குடும்பச் சூழல் மற்றும் ஆணாதிக்கத்தின் பிடியில் இருந்து கொண்டே கனவு காணுகிற, திட்டமிடுகிற, தோற்றுப்போகிற பெண்களை பற்றிய படம். இப்போ மங்கோலிய படையெடுப்பில் அகதிகளாக வெளியேறுற ஒரு குடும்பம். அப்ப சில கவிதைகள் காற்றில் பறக்குது. அந்த கவிதை எழுதப்பட்ட தாள்கள் வந்து அப்படியே காற்றில் பறக்குது. அதை வந்து ஒரு ஒரு அந்த குடும்பத்தின் அந்த தந்தை வந்து சேகரிக்கிறார். இப்போ மகன் வந்து கேட்குறாரு, இதை எதுக்கு சேகரிக்கிறீங்க? இப்போ நம்மளே அகதியில் ஆகிட்டோம், நம்ம இப்போ சண்டை தானே போடணும், அப்போ இந்த கவிதைகளை சேகரித்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த தந்தை சொல்கிறாரு, இந்த கவிதைகள் என்றும் வாழக்கூடியவை, யாரோ என்றோ அதை படிப்பார்கள், கவிதைகள் பாதுகாக்கப்பட வேண்டியவை. அந்த கவிதைகளை எழுதினவர் வந்து ரூமி. இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். அப்படி ஒரு படம். அப்புறம் ஒரு காலத்தில் ஜப்பானில் கவிதை எழுதுவது எப்படிங்கிறதுக்கு பள்ளிகள் இருந்திருக்கு. அதில் ஒரு பள்ளியை எஸ்ரா அவர்கள் பார்த்ததாகவும் எழுதியிருக்கிறார். அப்படி கவிதை பள்ளிகள் நிறைந்திருந்த ஜப்பானை பற்றிய ஒரு படம். இப்போ எளிய வாழ்விலிருந்து விலகி கவலைகளும் நெருக்கடிகளும் நிரம்பிய பெருநகர வாழ்க்கைக்குள் சிக்கிக்கொண்ட இளம்பெண்ணை பற்றிய ஒரு படம். அப்புறம் ஆண்களின் உலகினை, கனவுகளை, நெருக்கடிகளை நிஜமாக சித்தரிக்க முயலும் இன்றைய டர்க்கிஷ் சினிமா, அதை பற்றியான ஒரு படம். அப்புறம் ஒரு தேசம் எடுக்கும் ஒரு முடிவின் பின்னே எத்தனை அறியப்படாத கண்ணிகள் இருக்கின்றன, யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எவ்வாறு பிரச்சனை கையாளப்படுகிறது என்பதை சொல்லும் ஜப்பானின் ஒரு லாங்கஸ்ட் டே அப்படிங்கிற ஒரு படம். அப்புறம் இந்த லுனானா யாக் இந்த கிளாஸ் ரூம்ங்கிற ஒரு படத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனின் எதிர்காலத்தை தொடுகிறார் அப்படிங்கிற ஒரு உண்மை வெளிப்படுது. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனின் எதிர்காலத்தை தொடுகிறார் அப்படிங்கிற உண்மையை சொல்ற ஒரு படம். அப்புறம் இன்னும் அதான் நான் சொல்ல விமர்சனங்கள், ஏதாவது இப்போ இந்த 25 படங்கள்னா இந்த 25 படங்கள் சிறந்த படங்கள் சொல்ல, இந்த 25 படங்களையும் அப்ரிஷியேட் பண்றாரு, அதோட ப்ராஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படின்னு. நான் அதற்காக அதை சொல்றேன். இந்தியாவை புரிந்து கொள்ளாமல் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் பெருமை பேசுகிற ஒரு படமும் இருக்கு. அப்புறம் நிஜ வாழ்க்கையில் நாம் எவ்வளவு நடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும், மேடை நடிப்பின் மூலம் வாழ்க்கையின் உண்மைகள் வெளிப்படுகின்றன என்பதையும் உணர்த்தக்கூடிய ஒரு தருணமும் நமக்கு இருக்கு. வீடும் சமூகமும் அனுமதிக்க மறுத்த விஷயங்கள் யாவும் இணையத்தில் எளிதாக கிடைக்கின்றன. மாயச்சுழல் போல ஒரு விசை உள்ளிழுத்து கொண்டே இருக்கிறது. இந்த சுழலுக்குள் சிக்கி மீள முடியாதவர்களாய் இருக்கும் இன்றைய தலைமுறையை பற்றிய ஒரு படம் இருக்கு. குற்ற உணர்வின் தீவிரத்தின சொல்ற ஒரு படம் இருக்கு. ஆபாசம் என அமைப்பால் வரையறுக்கப்படுகிற படைப்பு, அதாவது அதுல வந்து மண்டோவை பத்தி இருக்குது. அப்புறம் இந்த படம் இது ஓடிடியில் இருக்கு. ரெண்டு வீடு, ரெண்டு வீட்டுக்கும் இடையில இருக்கிற தூரம் வந்து 200 மீட்டர்.
நடுவில் ஒரு பெரிய தடுப்பு சுவர் இருக்கு. அந்த பக்கம் இஸ்ரேல், இந்த பக்கம் பாலஸ்டீன். மனைவி பிள்ளைகள் எல்லாம் இஸ்ரேலில் இருக்காங்க. கணவனை வந்து பிறப்பால் பாலஸ்டீனர், பாலஸ்டீனில் இருக்கார். இந்த வீட்டில் விளக்கு போட்டு அந்த வீட்டில் விளக்கு எரியறத பார்க்க முடியுது. 200 மீட்டர் தான். ஆனால் இவர் பாலஸ்டீன் பிறந்தவருங்கிறதுனால அவருக்கு வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த குடியுரிமையே அவரால் பெறவும் முடியல, அவருக்கு அந்த விருப்பமும் இல்லை இப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த படம் என்னென்னா, அந்த அவனோட மகனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த 200 மீட்டர் அவர் கிராஸ் பண்ணுறதுக்கு சுமாராக 200 மைல்கள் உயிரை பணயம் வச்சு பிரயாணித்து அந்த மகனை போய் பார்க்குறாரு. அப்படி ஒரு படம். அப்புறம் ஒரு கணவனோட அனுமதி இல்லாமல் ஒரு பெண் ஒரு குடும்ப விசேஷத்தில் கலந்து கொள்கிறாங்க, கொள்ளணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. கடைசி நேரத்தில் வந்து கணவன் அதை மறுக்கிறாரு. இப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்க 5 வயசு குழந்தையோட போயிருக்காங்க. அந்த 5 வயசு குழந்தை யதார்த்தமாக இறந்து போயிடுது. இப்போ இறந்து போனப்புறம் என்ன பண்ணுறது? அந்த பெண் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொய்களை பற்றிய ஒரு படம் இருக்குது. இப்போ இந்த புத்தகத்தோட கடைசி பக்கத்தில் இருக்கிற இந்த வரிகளை தான் நான் முதல்ல படித்தேன். ஆக்சுவலாக பெரும்பான்மை திரைப்படங்கள் வன்முறையை அழகியலாக ருசிக்கச் செய்யும் இன்றைய சூழலில் இது போன்ற படங்கள் ஆழமான அமைதியையும் ஞானத்தையும் நமக்கு அறிமுகம் செய்கின்றன என்கிற ஜென் ஃபார் நத்திங் என்கிற ஒரு ஆவணப்படம். அந்த படத்தை நான் பார்த்தேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற சில வரிகளையும் நான் சொல்கிறேன். அதாவது இந்த வரிகள், இப்போ நான் இதுவரைக்கும் வாசித்த வரிகள் எல்லாமே என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எழுத்தாளன் ஏன் சினிமா பார்க்கணும், எழுத்தாளன் ஏன் சினிமாவை பற்றிய கட்டுரைகளை எழுதணும் அப்படின்னா, பார்வையாளர்களாக நாம் ஒரு விதமாக சினிமாவை கன்சியூம் பண்ணுறதுக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம். இப்போ எழுத்தாளர்களால் பர்ஸ்பெக்டிவ்ஸை கிரியேட் பண்ண முடியுது. அந்த பர்ஸ்பெக்டிவ்ஸை தான் நான் வாசித்தேன். இப்போ நாம் பார்க்கும்போது இந்த எழுத்தாளன் பார்த்த மாதிரியே என்னால் பார்க்க முடியுமாங்கிறது தான் நான் அந்த இடத்துக்கு வரணும்னு தான் நினைக்கிறேன் நான். அப்போ இதில் ஒரு இப்போ அவரோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. யுத்தம் என்பது ஆண்களின் உலகம், அவர்கள் எடுக்கும் முடிவுகளும் தான், பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள் அப்படின்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற, நாம் கன்சியூம் பண்ணுற படங்கள், நம்ம நாட்டில் வர்ற படங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நாம் நியாயமாக இவ்வளோ முன்னேறிட்டோம், இவ்வளோ படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது மனிதர்களாக பரிணமிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் ஆண்கள் எல்லாம் மனுஷங்களாகாமல் இப்போ நம்ம வந்து அனிமலா, பீஸ்டா, டெவிலா, கோஸ்டா தான் மாறிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம்.
அப்போ ரிவர்ஸில் போயிட்டுருக்கு சினிமா. இப்போ வயலன்ஸை க்ளோரிஃபை பண்ணுறாங்க. அப்போ இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த படங்களை பார்க்குற ஒரு பெண்களோட மனநிலை என்னவா இருக்கும்? இந்த படங்களை கன்சியூம் பண்ணுற ஒரு குழந்தைகளோட மனநிலை என்னவா இருக்கும்? ஒரு ஆண் மேலே பயமும் வெறுப்பும் தானே வரும் இந்த படங்களை பார்க்கும்போது. இந்த படங்களை பார்க்கும்போது எந்த ஆண் மேலேயாவது அன்பும் மதிப்பும் வருமா அப்படின்னு எனக்கு தெரில எனக்கு. அப்போ நாம் பார்க்குற சினிமாவில் நடிகர்களை தான் பார்க்குறோம், வெறும் நடிகர்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த நடிகர் நடிச்சிருக்காரு, இந்த நடிகரோட படம், இப்படி தான் படம் பார்க்குறோம். ஆனால் அப்படி கிடையாது. அப்போ இந்த படங்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ தான் இப்போ நம்ம வந்து ஒரு எழுத்தாளனோட தயவு நமக்கு தேவைப்படுது. என்னன்னா, ஒரு சினிமா ஒரு கலையா வாழ்க்கையா அதோட கவித்துவத்தை நான் சில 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 வரிகள் மட்டும் எஸ் சில சில முடிச்சிடுறேன். என்னன்னா, இதில் ஒரு 2-3 மொமெண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அதாவது ஒரு படத்தில், ஜப்பான் பற்றின படத்தில் வந்து பனியும் செர்ரி மலர்களும் வந்து தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒரு குறியீடு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அவர் இதை இவர் எப்படி பர்சீவ் பண்ணுறாருன்னா, சாமுராய்களின் வாழ்க்கை என்பது செர்ரி மரத்தில் பூப்பதும் வீழ்வதும் போன்றதே அப்படிங்கிற ஒரு பார்வையை அவர் வந்து கொண்டு வர்றார். அதே மாதிரி இன்னொரு படத்தில் இப்போ அவர்களோட வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் எல்லாம் பனிக்காலம் துவங்குகிறது. அதன் பிறகு கதையின் போக்கும் பனி போலவே உறைந்து விடுகிறது. தானே அது உருகி ஓடுவது போல் நிகழ்வுகள் நடக்கின்றன. இப்படி நம்மளால படம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நான் பார்க்க விரும்புகிறேன். நாம நடிகர்கள் அதெல்லாம் தாண்டி இப்படி படம் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்குறேன் நான். இப்போ ஒரு மலைப்பாதையில் அந்த வளைவுகள் போல் அந்த கதை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி செல்கிறது. இறுதியில் மலைப்பாதையில் தான் கதை முடிவு பெறுகிறது. அப்போ இனியும் பெண்கள் காத்திருக்க போவதில்லை, தங்களுக்கான வழியை தாங்களே கண்டறிந்து கொள்வார்கள் என்பது போல் விரிகிறது கடைசி காட்சி. ஸோ இப்படி ஒரு பார்வையை பெற முடியுமா? இப்படி ஒரு பார்வையை ஒரு சினிமா கொடுக்க முடியும்? இந்த அனுபவத்தை நாம மிஸ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்போ இறுதியாக முடிச்சிடுறேன். ஓகே. ஸோ அப்போ இப்போ நாம எல்லா படங்களையும் பார்க்கறது இல்லை. இப்போ நாம வந்து ஒரு விதத்தில் நாம சூஸ் பண்ணி படங்கள் பார்க்குறோம் அப்படி தான் நாம நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரே ஹோட்டலில் ஒரே மெனு கார்டில் சாப்பிட்ற மாதிரி பார்த்துட்ருக்கோம். நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய மெனு கார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் நம்மளை அலோவ் பண்ணுற இடமா நான் நினைக்கிறேன். நாம் நம்ம அனுமதிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான புத்தகங்களை இந்த படங்களை ஏன் அறிமுகம் செய்யணும், ஏன் ஒரு எழுத்தாளர் அறிமுகம் செய்கிறார் அப்படின்னா, இப்போ எஸ்ரா அவர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க வந்து இந்த படங்களை பற்றி அவரோட வெப்சைட்டில் எழுதும் போது அதை வந்து நிறைய பேர் தேடி பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து இது ஆக்சுவலாக சினிமாவில் இருக்கிறவங்க பண்ண வேண்டிய வேலை தான். அது நாங்கள் பண்ணணும் நியாயமாக. அப்போ ஒரு எழுத்தாளன் வந்து இதை பண்ணுறது வந்து, அப்போ ஒரு எழுத்தாளனோட இருப்பே வந்து இந்த சமூக செயல்பாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் ரசனைங்கிறது வந்து வெறுமன அறிவு சார்ந்ததாக நம்ம சுருக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அப்போ எழுத்தாளனின் மனம் கொண்டு ஒரு படைப்பை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ மனம் கொண்டு செய்கிற படைப்பு தானே கலையாகிறது. அப்போ நாம் வெறுமனை இன்னுமே அறிவின் பிடியில் தான் சிக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நாம் வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ண தெரியாமல் சொந்த அறிவை பயன்படுத்துகிறவனை முட்டாள்னு சொல்கிற காலம் வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு காலத்தில் நாளைக்கு வந்து திரைப்படங்களுக்கான ஸ்க்ரீன் பிளேஸையும் நாவல்ஸையும் கவிதைகளையும் கட்டுரைகளையும் ChatGPT எழுத போகிற ஒரு காலகட்டத்தில் இப்போ மனம் கொண்டு படைப்புகளை உருவாக்குற கலைஞனை நாம் கொண்டாடணும் அப்படிங்கிறத நாம் உணரணும். கடைசியாக ஸோ இந்த புத்தகத்தில் வர்ற ஒரே ஒரு வரியை சொல்லி முடிச்சிடுறேன். பீயிங் அ போயட். இப்போ எல்லாருமே எஸ்ரா அவர்களுடைய அந்த கவித்துவத்தை பற்றி, கவி மனத்தை பற்றி பேசினாங்க. நானுமே அதையே சொல்லி முடிக்கிறேன். Being a poet in our world is going against the nature of the world. Being a poet in our world is going against the nature of the world. கவிஞர் எஸ்ராவுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவரது உரையை கேட்க ஆவலாயிருக்கிறேன். நன்றி.